அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட விஐபியோட ஹைடெக் சிட்டி சைட்டில் நம்ம இருக்கோம். நாமக்கல்ல சுற்றி வந்து பார்த்திங்கன்னா காம்பவுண்ட் வால் போட்டு பாதுகாப்பாக நம்ம கொடுத்துருக்குறோம். பிரம்மாண்டமான ஆர்ச் கொடுத்துருக்குறோம். உள்ளே சோலார் லைட் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு முன்னாலேயும் ஃபுல்லாகவே வீடு, வீட்டுக்கு நடுவில் நம்ம சைட்டு, வரவழி ஃபுல்லாக வீடு. இதில் என்ன பெரிய பியூட்டினா நம்ம சைட்டில் நியூ பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்துட்டுருக்கு, ரெடி டு ஆக்குப்பை. இது வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் புக் பண்ணுறாங்கன்னா நம்ம லேண்டு மட்டும் கொடுக்காம இந்த சைட்டில் ஒரு சிறப்பான ஒரு விஷயம், நம்ம வீடும் நம்ம கொடுக்க போகிறோம். சைட்டை பாருங்கள், ரோடெல்லாம் 40 அடி ரோடு, ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸு சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டுருக்கோம். வருகின்ற வாரம் நம்ம வந்து, அதாவது டிசம்பர் ஃபஸ்ட்டு வீக் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோம். உண்மையாகவே நாமக்கல் மக்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு சைட்டு ரொம்ப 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 லோ பட்ஜெட், விஐபி சரித்திரத்துலேயே இந்த மாதிரி ஒரு லோ பட்ஜெட் தரவே முடியாது. ஒரு 1000 ரூபாய்க்குள்ளேயேன்னு வச்சுங்களேன், ஒரு சூப்பரான ஒரு சைட்டு, சதுரடி சொல்கிறேன், அருமையான சைட்டு. இதில் என்ன பெரிய பியூட்டினா ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து பிளாட்டோட சைஸ் இருக்குது. அதனால் இதில் ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் தயவுசெய்து வாங்க, வந்து சைட்டை பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கு பிடிச்ச பிளாட்டை இப்போயே டோக்கன் வாங்க ஆரம்பிச்சிட்டோம், வந்து புக் பண்ணுங்கள். Thank you, வாழ்த்துக்கள், நன்றி.